அனைவருக்கும் வணக்கம். Welcome to RithviMedia. அடுத்த ஒரு கோயில் video வில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் இப்போ நீங்கள் வந்து டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இப்போ நம்ம சிறுவாபுரி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். video ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோயிலுக்கு உண்டான பெயர் காரணம், வரலாறு, சொந்த வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாருக்கும் நிவர்த்தி பண்ணுறது எல்லாத்தையும் பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறுவாபுரி கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போனேங்க. நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போனேன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஓகேங்களா? மூணு கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த கோயில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? சின்னம்பேடுன்னு பேர். இங்கே இருக்க சாமியோட பேர் வந்து பாலசுப்ரமணியன். ஓகேங்களா? இந்த கோயில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்க. ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். அழகு மயிலில் ஆடி வந்து முருகன் வந்து அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த கோயில் இந்த கோயில். அருணகிரிநாதர் சுப்பிரமணிய சுவாமியை பற்றி பாடல், திருப்புகழோட பாடல் கூட பாடியிருக்காரு. ஓகேங்களா? இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றி நான் சொல்கிறேன், கேட்டுங்க. இந்த கோயிலில் வந்து பக்கத்தில் வந்து ராமபிரானோட ரெண்டு பசங்க இருக்காங்களே, லவன் குசன், ரெண்டு பேரும் அவங்க அம்மாவோட வாழ்ந்து வந்திருக்காங்க முன்னொரு காலத்தில். ஓகேங்களா? அப்போது ராமபிரான் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த வழியாக கடந்து போயிருக்காரு. ராமபிரானுக்கும் அது லவகுசா அவங்களோட பசங்களும் தெரியாது, லவகுசாவுக்கும் ராமர் தான் அவங்களோட அப்பானும் தெரியாது. ஒரு சின்ன பிரச்சனை என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முற்றி போரா மாறி இருக்கு. ஓகேங்களா? அதனால தான் சிறுவர் என்றால் குழந்தைகள், சிறுவர் அம்பு ப்ளஸ் எடு, சிறுவரும் பேடு, அதான் வந்து சின்னம்பேடுன்னு மாறி இருக்கு. இன்னொன்றும் சொல்லுவாங்க, இது முதல்ல முதல்ல வந்து சிறுவர் அம்பு எடுத்து சண்டைக்காக அம்பு எடுத்து அவங்க அப்பா கூட சண்டை போட்டதில் இந்த பேர் வந்திருக்கு. நாளில் இது வந்து மருவி மருவி இப்போ வந்து சின்னம்பேடுன்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? இந்த கோயிலில் வந்து அண்ணாமலையாருக்கு கூட சந்நிதி இருக்குங்க. அண்ணாமலர் உண்ணாமலை அம்மன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து சந்நிதி வச்சுருக்காங்க. முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட வள்ளியோட திருமண கோலத்தில் இங்கே காட்சி கொடுக்குறாருங்க. ஓகேங்களா? இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம்னு சொல்கிறதுன்னு கேளுங்க. உங்கள் சொந்த வீடு வாங்கணுன்றது நிறைய பேரோட கனவாக இருக்கும். திருமணம் நிறைய பேருக்கு தடைப்பட்டு போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல விஷயம் கூட நம்ம நினச்சி நடக்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னா இங்கே ஆறு வாரம் ஆறு செவ்வாய்க்கிழமை வரணுங்க. ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை, தமிழ் கடவுளான முருகனை வழிபட்டு உங்கள் மனமுருகி வேண்டுதல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எல்லாத்தையும் இந்த முருகர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருன்றது இந்த வரவங்களோட நம்பிக்கை. இங்கே பாருங்களேன், செவ்வாய்க்கிழமை எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். குறைஞ்சபட்சம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் சாமி தரிசனம் பார்க்கணுன்னா உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. அவ்வளோ கூட்டம் வருதுங்க. நீங்கள் உங்கள் காரெல்லாம் வந்தீங்கன்னா வண்டி உள்ளே கொண்டு வர முடியாது. மெயின் ரோட்லேயே பார்க்கிங் இருக்கும். அங்கே பார்க்கிங்கில் உங்கள் காரை நிப்பாட்டிட்டு ஷேர் ஆட்டோலாம் போகும் உள்ள ஷேர் ஆட்டோ ஏறி நீங்கள் கோயில் பக்கத்தில் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். பைக்கில் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு உள்ளே வரைக்கும் வந்துடலாம். காரில் வந்தால் மட்டும் நீங்கள் வெளில நிற்கிற மாதிரி இருக்கணுங்க. சரிங்களா? இந்த கோயிலை பற்றி இன்னொரு கதை கூட இருக்குங்க. இந்த கோயில் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில், புராதன கோயில்னு சொல்லியாச்சு. முன்னொரு காலத்தில் இந்த முருகம்மைன்னு ஒரு ஒரு பெண் வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து முருகனை பற்றி மட்டும்தான் வேண்டுதல் பண்ணி அங்கேயே இருந்திருக்காங்க. இதனால் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் தினம் தினம் பிரச்சனை நடந்திருக்குது. ஒரு நாள் இவர் முருகனை பற்றி அவங்க வேண்டிட்டு இருந்தாலும் அவங்க கணவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க கையை வந்து வெட்டிட்டுருக்காரு. உடனே அந்த முருகம்மை என்ன பண்ணிருக்காங்க, முருகர்கிட்ட ஐயோ உன்னை தானே நான் வேண்டியிருந்தேன், என் கடவுள் வந்து என் கையை வெட்டிட்டாருன்னு வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே முருகப்பெருமான் அவங்களோட கையை வந்து சேர்த்து வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கி கொடுத்துருக்கார். ஓகேங்களா? அந்த அந்த வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்குது. இந்த கருவறைக்கு அருகிலேயே வந்து அருணகிரிநாதருக்கு ஒரு சிலையை கூட இங்கே வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு திருப்புகழ் பாடலும் இருக்குது. ஓகேங்களா? இங்கே உற்சவமூர்த்தி வந்து வள்ளியோட காட்சி தராரு. ஓகேங்களா? இங்கே வந்து மூலவர் மட்டும் இல்லைங்க, ஆதி மூலவர் சிலையும் இருக்குது. ஆதி மூலவர் சிலை தான் பழைய சிலை, மூலவர் சிலையும் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் மூலவர் சிலை, ஆதி மூலவர் சிலை எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்து பொறுமையாக வரணும்னா கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக தான் பார்க்க முடியுங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் செவ்வாய்க்கிழமை. மற்ற நாள்லாம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆறு செவ்வாய்க்கிழமைங்க, ரெகுலராக ஆறு செவ்வாய்க்கிழமை உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன நினச்சிருக்கீங்களோ அதை நினச்சி வேண்டுதல் பண்ணுங்கள். ஆறு செவ்வாய்க்கிழமை போங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். சரிங்களா? கொடிமரத்து பக்கத்தில் விளக்கேற்றி பூஜை பண்ணுவாங்க. அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் விளக்கேற்றுறதுன்றது செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கூட்டத்தில் நீங்கள் உள்ளே கொண்டு போகிறது கஷ்டம். பார்த்து கொண்டு போய் முடிஞ்சவங்க போயிட்டு எல்லாம். இப்போ நம்ம கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளில வந்தோன்னா இங்கே ஏகப்பட்ட நாட்டு காய்கறிங்களாம் விற்பாங்க. கடைங்களாம் ஏகப்பட்ட கடைங்க இருக்குங்க. வாங்க காட்டுறேன் பாருங்களேன். மாலை கடை, சாப்பாட்டு கடை, காய்கறி தான் எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது. அதாவது நாட்டு காய்கறிங்க எல்லாமே பாட்டியமெல்லாம் விற்பாங்க. நம்ம வாங்கினா நமக்கும் நாட்டு காய்கறி கிடைக்கும், வாங்குறதால அவங்களோட வாழ்வாதாரமும் கொஞ்சம் மேம்படும். காய்கறினா சாதாரண நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி எல்லாமே இல்லைங்க, எல்லாமே பக்கத்தில் விளைஞ்ச நாட்டு காய்கறி விற்பாங்க. ஸோ நம்ம போயிட்டு அங்கே வேணுன்றதை வாங்கி சாப்பிட்லாம்.
முடிச்சுட்டு அதாங்க செவ்வாய்க்கிழமை போங்க, ஆறு செவ்வாய்க்கிழமை கண்டினியூஸாக போங்க. ஐயோ இன்றைக்கி முடியலையா முடியாதான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, கஷ்டம் வரும், சோதனை இல்லாமலாம் இருக்காது, சோதனை கொடுப்பாரு. ஆனால் அந்த சோதனையெல்லாம் தாண்டி நம்ம எப்படி போயிட்டு சாமியை வழிபடுறோன்றது தானே முக்கியம். ஆறு வாரம் கண்டிப்பாக வழிபடுங்க, உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் எல்லாத்தையும் நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு கோயில் சூரியன் வழிபட்ட கோயிலும் நான் ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். ரவீஸ்வரர் கோயில் சூப்பராக இருக்குங்க. அந்த கோயிலும் சூரியனே வந்து சிவனை நோக்கி வழிபட்ட கோயில், அதுவும் என் கார்டில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு வீடியோவில் உங்களை நேரம் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.